கிழக்கு தொகுதியை பொறுத்தளவு அது அமைச்சர் இருக்கிறாரு, என்ன இருந்தாலும் தொகுதியா இருந்தா கூட ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருமே யாரும் தூங்கல. அது நம்ம நிற்கிறது வேற. இன்னைக்கு கூட்டணி கட்சி நிற்கிற போது பெரிய கஷ்டம், ஒரு நாள் கூட நிம்மதியே கிடையாது. எல்லாரையும் கூப்பிட்டு என்னாச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சு. ஏன்னா தேர்தல் நேரங்களில் அங்கங்க பெரிய வதந்தி வரும். வதந்திகளை பரப்புவதே ஒரு பெரிய கொள்கையா வச்சிருப்பாங்க. இல்ல இல்ல இங்க இப்படி இருக்கு, அங்க அப்படி இருக்கு, இது இருக்கு, எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் சமாளிக்கணும். சமாளிக்கிற போது சோழவந்தான் வந்து ஒரு விதிவிலக்கா ஆச்சு ஒழிய அது சோழவந்தான தமிழ்நாடு பூரா இல்ல, ஏன் எங்கெல்லாம் இருக்கிறத அதை ஒரு திருப்பு முனையா எடுத்துக்கிட்டாங்க. நம்ம ஊழியர் கூட்டம் போடுறப்ப திரு சோழவந்தானுக்கு போனப்ப அவங்க நேரம் ஆகி போயிடுச்சு. நேரம் ஆகி போனதுனால பல்வேறு பொறுப்பாளர்கள் அந்த ரெண்டு மணி ஆயிடுச்சு. அங்க மஞ்சவளையான் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப நேரம் ஆன காரணத்தினால கொஞ்சம் அங்கங்க போயிட்டாங்க. ஆனா அதுக்கு நம்ம தயார் பண்றதுக்காக சோழவந்தான் தொகுதி பொறுப்பாளர்களை நிர்வாகிகளை நம்ம கடுமையா சொன்னோம். அதவே அங்க தேனி பார்லிமெண்டா எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிகப்படுத்தி பேசினாங்க. ஆனாலும் கூட நான் எனக்கு தெரிந்து கிழக்கு தொகுதியோ இல்ல மேலூர் தொகுதியில நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு மைனஸா இருந்துச்சு. நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு எங்க பண்ண போறாங்கன்னாங்க. ஆனா அங்க இருக்க அத்தனை பொறுப்பாளரையும் இந்த நேரத்துல அந்த பொறுப்பா போட்டிருந்தாங்க. தலைமையிலிருந்து ராமநாதபுரத்திலிருந்து நம்ம பொறுப்பாளர் ஆனந்தர், அந்த ஆனந்து அவ்வளவு பேரையும் சமாளிச்சாரு. எல்லா பொறுப்பாளர்களும் எதிர்கொண்டு அங்கே நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு மைனஸா இருந்ததை மீறி இன்னைக்கு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு பிளஸா கூடுதலாக பெற்றுக் கொடுத்த அந்த மேலூர் தொகுதி மக்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இதுவரை வரலாறு இதுவரை கட்சி உருவான காலத்திலிருந்து சோழவந்தான் தொகுதியில ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய வெற்றி. அதுல என்ன மாற்றம் இல்லை. கிழக்கு தொகுதியில எழுபத்தி ஆயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம்னா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஐம்பத்தெட்டாயிரம் அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள்லாம் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு தொகுதிகளும் மிகப்பெரிய ஒரு சாதனையாக வெற்றி பெற்றிருக்கிறோம். எதிரிகள் இருந்தாலும் கூட. ஆனால் அந்த சாதனையை முறியடிக்கக்கூடிய வகையிலே வருகிற இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ பல்வேறு காலங்களிலே பல்வேறு சூழ்நிலையிலே இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் நம்மளை நம்பித்தான், நம்ம தலைவர்கள் பொறுப்பாளர்கள் தொண்டர்களை நம்பித்தான் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறாரே ஒழிய அதையெல்லாம் கணக்கிட்டு தான் இப்போது இருந்த இன்னும் இரண்டாண்டு காலம் இருந்தாலும் தொண்டர்களை தயார் செய்துங்கள், கட்சிக்காரர்களை நீங்கள் உடனடியாக சந்தித்து அந்த பணியை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். வருகிற ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த தமிழ்நாட்டை வழிநடத்த இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலேயும் சுற்றி சுற்றி இன்றைக்கு பணியாற்றி எந்த பணியாக இருந்தாலும் சிறப்பாக செய்து இன்றைக்கு சொன்னார்களே, காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் உழைப்பு அதிகமான உழைப்பை உழைத்தார் என்று நம்முடைய கலைஞருடைய தாய் பத்திரிகை நம்முடைய நூலகத்தை நூலை வெளியிடுகிற போது இன்றைக்கு தமிழகத்திலே சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள் நம்முடைய இளையவர் சின்னவரை பற்றி நீங்கள் எந்த அளவிற்கு உழைத்திருக்கிறீர்கள் என்று பெருமையோடு சொன்னார். அந்த பெருமை எப்போதும் மதுரை மண்ணுக்குத்தான் உண்டு என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய ஆரம்பத்திலே ஒரு மிகப்பெரிய மாநாடை போல ஒரு அறிமுக கூட்டத்தை எழுபது ஆண்டுகளுக்கு மேலான பொற்கிளியை வழங்கி நம்முடைய மதுரை மாவட்டம் தான் இன்றைக்கு சின்னவருக்கு அன்றைக்கு முத்திரை பதித்தது. வருங்காலத்திலே தமிழ்நாடை வழிநடத்த இருக்கக்கூடிய தலைவருக்கு உற்ற துணையாக இருந்து வெகு விரைவிலேயே துணை முதல்வராக பொறுப்பேற்று இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பணியாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வருகிறார். ஒன்பதாம் தேதி கேட்கிற போது பத்தாயிரம் பேருக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் என்று சொன்னேன். அப்போது சொன்னார், பத்தாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்குறீங்களா? ஆமா தலைவரே, பத்தாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்குறோம். புதிதாக ஐநூறு ஆயிரம் மகளிர் கொடுத்திருக்கிறீங்க சுய குழுக்கள். அன்னைக்கு நீங்கள் வரும்போது ஐநூறு மகளிர் சுய குழுக்களை வர இருக்கிறோம் என்று சொன்னேன். இப்போது நானும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்முடைய லேடிடோ கல்லூரியுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு, கடன் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு செல்கிற போது கூடுதலாக புதிதாக இரண்டாயிரம் ரேஷன் கார்டு கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஏறத்தாழ பத்தாயிரத்தை இன்றைக்கு எல்லோரும் தமிழ்நாட்டிலே நாம தான் பட்டா வழங்குவதை முதலிடமாக பதினோராயிரத்தி ஐநூறு பட்டாக்களை தயார் செய்து கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியர் சொல்கிற போது உள்ளபடியே பெருமையாக இருந்தது. அதில் எந்த விதமான தலையீடு இல்லை. உங்களுடைய சுதந்திரமாக நீங்கள் ஏழை எளிய மக்களை பார்த்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டா அவருடைய குடும்பத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற வகையிலே அந்த பதினோராயிரத்தி ஐநூறு பட்டாக்களை தயார் செய்திருக்கிறார்கள். அதை போல இரண்டாயிரம் ரேஷன் கடைகள் ரேஷன் கார்டுகள் கொடுக்க இருக்கிறார். அதை போல மகளிர் சுய ஐநூறு, அதை போல பல்வேறு திட்டங்களை எல்லாம் வழங்க வருகிற ஒன்பதாம் தேதி நம்முடைய அக்ரிகல்ச்சர் வேளாண்மை கல்லூரிக்கு எதிராக என்றைக்கு இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலே திருப்புமுனை மாநாடு நடத்தினோமோ அந்த மாநாடு திடலிலே இப்போது நம்முடைய சின்னவர் அவர்கள் வர இருக்கிறார். அது வருகிற போது எதையுமே பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய நம்முடைய மாவட்டம் இப்போது முதல் நாளிலே மாலையிலே விமான நிலையத்திலே வரவேற்பு நடத்திவிட்டு மறுநாள் காலையிலே இன்றைக்கு மீன மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியிலிருந்து நம்ம ஒத்தக்கடை அந்த திடல் வரைக்கும் மிக பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக ஏனென்று சொன்னால் கலைஞர் நூலக கட்டடத்தை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் வருகிற போது விமான நிலையத்திலிருந்து மதுரையினுடைய எல்கை வரையிலையும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை தந்த நம்முடைய மாவட்டம் இப்போது வருங்கால தமிழகத்தை வழிநடத்த இருக்கக்கூடிய நம்முடைய சின்னவர் அவர்கள் வருகிற ஒன்பதாம் தேதி காலையிலே நிகழ்வுக்கு வருகிறார். அது ஏறத்தாழ ஒன்பது ஒன்பதரை மணி அளவிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார். அதற்கு மாவட்ட கழகம் அத்தனை ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதே மாதிரி நகர் கழகம், ஒன்றிய கழகம் அனைவரும் நாளை மாலையிலே சரிகிட்ட ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கிறோம். அதிலே நீங்கள் எல்லாம் எப்போதும் போல அந்த பொறுப்பாளர் நிர்வாகிகள் வருவதிலிருந்து ஆறாரெல்லாம் எவ்வளவு பேர் அழைத்து அந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு, வரவேற்பு நிகழ்ச்சி என்பது உள்ளே இருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியை விட பல மடங்கு ரோடிலே ரோடு ஓரங்களிலே இருபுறமும் இருந்து அவருக்கு வரக்கூடிய அந்த வரவேற்பு நிகழ்ச்சியை நீங்கள் இதுவரை இல்லாமல், ஏனென்று சொன்னால் வெகு விரைவிலே கூடிய விரைவிலேயே அவர் துணை முதல்வராக பொறுப்பேற்க இருக்கிறார். எனவே அதற்கு முதற்கட்டமாக மதுரைதான் எப்போதுமே பிள்ளையார் சொல்லி போடும் என்பதனை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த அரசு நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய அவருக்கு மிக பிரமாண்டமான ஒரு நிகழ்ச்சியை, ஒரு வரவேற்பை நம்முடைய மாவட்டம் தர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் பொது உறுப்பினர் கூட்டத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக வரக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் உங்களை உணர்ந்து இது முடிந்த அளவிற்கு இன்றைக்கு அரசு திட்டம் என்பது ஏறத்தாழ இருபதாயிரம் பேர், ஏன்னா மகளிர் சிறு குழுக்கள் ஆறாயிரம் பேர், ஐநூறு குழுக்கள், இரண்டாயிரம் ரேஷன் கார்டு, அதை போல பதினோராயிரத்தி ஐநூறு பேருக்கு பட்டா வழங்குவது என்று சொன்னால் இது அத்தனை குடும்பங்களுக்கும் சென்று சேரக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. எனவே எதை எடுத்தாலும் இன்றைக்கு முன்னோடியாக இருந்து எதை பெற முடியாது என்று சொன்னார்களோ அத்தனையும் உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய கூட்டு முயற்சியால் அனைத்தையும் நம்முடைய மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளையும் எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டணி கட்சிகளுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வெற்றி பெற்று தந்திருக்கிறீர்கள். இதை போல வரக்கூடிய அந்த சட்டமன்றத்திற்கு இது ஒரு முன்னோடியாக இருக்கிறது. நிச்சயமாக யார் யாருக்கெல்லாம் என்ன செய்ய முடியுமோ அது வெகு விரைவிலேயே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பயணமாக வெளிநாடு சென்று திரும்புவதற்கும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே அவர் சென்றிருக்க பயணம் வெற்றிகரமாக அமைவதற்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி சின்னவர்களுடைய வரவேற்பு இந்த தமிழகத்திற்கு ஒரு திருப்புமுனை திருப்புமுனை மாவட்டமாக நம்முடைய மாவட்டம் அந்த அரசு நலத்திட்டத்தை வழங்குவதற்கு வருகிறதற்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு ஒரு முன்னுதாரணமாக அமைய வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய பொது உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.